வணக்கம், welcome to Muppadai coach Kali. So ஒரு மகிழ்ச்சியான விஷயம், நிறைய பேர் எதிர்பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ SSC GD result, written எக்ஸாமுக்கான result எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க. ஸோ ரிசல்ட் வந்தாச்சு. எல்லாருமே உங்களோட ரிசல்ட்டை பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே முப்படை சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபிசிக்கலும் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பாதி விஷயம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்மளோட ப்ராசஸில். இன்னும் பாதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கல் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 5000 மீட்டரு, ஸோ 24 மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணணும் 5 கிலோமீட்டரு. கேர்ள்ஸுக்கு 1600 மீட்டரை 8.30 நிமிஷத்தில் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது ரொம்ப ஈஸியான விஷயம் தான், ரொம்ப பெருசாக நினச்சிக்காதீங்க. ஈஸியாகவே நீங்கள் தேவையான ஒர்க் அவுட்டை கொடுத்தாவே ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முப்படையில் உங்களுக்கான ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டே தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் பார்ப்பீங்க பின்னாடியும். ஸோ ஒர்க் அவுட்ஸும் கேர்ள்ஸுக்கு தனியாகவும் பாய்ஸ் தனியாகவும் ஸோ ஒர்க் அவுட்ஸ் போயிட்டே இருக்குது. ஸோ கேர்ள்ஸ்க்கான அட்மிஷன்ஸும் இங்கே போகுது, பாய்ஸ்க்கும் அட்மிஷன் போகுது. நீங்கள் இங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். சார் நான் ரொம்ப தொலைவில் இருக்கேன், இங்கே வந்து ஸ்டே பண்ணி பண்ண முடியுமா அப்படின்னா உங்களுக்கு கேர்ள்ஸுக்கு தனியாகவும் பாய்ஸ்க்கு தனியாகவும் செப்பரேட்டாக ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்க, காற்றுள்ள போதே தூற்றுகள்னு சொல்லுவாங்க. அதனால் பாதி விஷயத்தை நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பின்னாடி திரும்பி போனாலும் பாதி தான், முன்னாடி போனாலும் பாதி தான். ஸோ எந்த பக்கம் நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். என்ன முன்னாடி போனால் கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஆனால் சக்ஸஸ் பண்ணிட்ட பிறகு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுவோம். அதனால் இப்போவே சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருக்காதீங்க, முடியுமான்னு நினைக்காதீங்க. முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா எந்த நிலையில் இருக்கீங்க, ஸோ நீங்கள் என்ன ஒர்க் அவுட் என்ன பண்ணுறீங்க, உங்கள் லெவல் என்ன, உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செக் பண்ணி டெஸ்ட் செக் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி குரூப் பிரித்து அதுக்கேற்ற மாதிரி தான் ஒர்க் அவுட் போகும். ஸோ வெயிட் லாஸ்னால் ஸோ வெயிட் லாஸுக்கும் சேர்த்து உங்கள் தனியாக ஒர்க் அவுட் போகும். சார் நான் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண ஆல்ரெடி நல்லா பண்ணிட்டு இருக்கேன், ஸோ பர்ஃபார்மன்ஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தனியாக குரூப்பு பிரித்து அவங்க உங்களுக்கு தேவையான மாதிரி ஒர்க் அவுட் போகும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னமும் உக்காந்துட்டே இருக்காதீங்க. ட்ரை பண்ணால் உங்களால் முடியும்னா முடியும். இங்கே எல்லாராலையும் எல்லாம் முடியும். அதுக்கு நீங்கள் மனசு வச்சா முடியும். முடியும் நம்புங்க, கண்டிப்பாக முடியும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. அதனால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சோம்பேறித்தனம் படாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களை நம்புங்க, கண்டிப்பாக முடியும். இங்கே எல்லாருக்கும் திறமை இருக்குது. நல்ல நிறைய பேர் வந்து சார் நான் எங்கே பண்ண போகிறேன், ஃபிசிக்கல்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்ற நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற ஃபீட்பேக்ஸும் அதுதான். நிறைய பேர் வந்து சார் நான் பண்ணிடுவேனா நான் பண்ணிடுவேனான்னு கேட்டே இருப்பீங்க. உங்களை நம்புங்க, எல்லாருக்கும் திறமை இருக்குது. ஸோ திறமையை இங்கே திறமையை வெளிப்படுத்தாதவங்க நிறைய பேர், திறமை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதனால் உங்ககிட்ட திறமை இருக்குது, நான் வெளிப்படுத்துவேன், நான் பண்ணிடுவேன் அப்படின்னு கான்ஃபிடண்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ இங்கே ஒர்க் அவுட்ஸ் போயிட்டே இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரமே எவ்வளோ குயிக்காக வந்து ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே கேம்பஸில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ விரைவில் வந்து களத்தில் சந்திப்போம். So coach Kali.